இருபத்தி ஆறாவது சூரா, அதுல தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்னு நரகம், அதற்கு அடுத்து சொர்க்கம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ உஸ்லிஃபத்தில் ஜன்னத்து லில் முத்தகீன். முத்தகீன்களுக்கு சொர்க்கம் நெருக்கி கொண்டு வரப்படும். சொர்க்கத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ்வை தொழுதா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்தா, உண்மையான முஸ்லிமாக வாழ்ந்தா சொர்க்கத்தை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. என்ன வரும்? சொர்க்கமே நம்மளை தேடி வரும். அல்லாஹ் சொல்றான், வ உஸ்லிஃபத்தில் ஜன்னத்து லில் முத்தகீன். முத்தகீன்களுக்கு சொர்க்கம் மிக நெருக்கமாக கொண்டு வரப்படும் சொல்லிட்டு அல்லாஹ் அதை கருத்து சொல்றான், வ புர்ரிசத்தில் ஜஹீம். நரகத்தினுடைய படித்தரம் ஜஹீம். அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். வ புர்ரிசத்தில் ஜஹீமு லில் காபின். அழிச்சாட்டியம் புரிந்த அயோக்கியர்களுக்கு நேரா நரகத்தை அவர்கள் காணும். எது?